பண்ணையம்பட்டின்ற ஊருக்குள்ள புதுசா ஒரு குடும்பம் ஊருக்குள்ள வராங்க. அவங்க தங்குறதுக்கு ஒரு வீடு எடுக்கிறாங்க. அது ரொம்ப பிடிச்சிருக்கு. பக்கத்துல இருக்க நிலத்தை ஏதாவது பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. அந்த மண்ணை சரிப்படுத்துறதுக்காக கடப்பாறைய வச்சு குத்துறப்போ வெளியில வந்த ரத்தத்தை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க. அப்புறம் அது ஏதாவது விலங்கோடதா இருக்கணும்னு மறுநாள் அந்த நிலத்தை முழுசா சமதளப்படுத்துறாங்க. அந்த நிலத்துல வாழை மரத்தை நட்டு வைக்கிறாங்க. இப்படி இருக்கிறப்போ ராத்திரி யானதும் அவங்க வீட்டுக்குள்ள ஒரே சத்தமா கேக்குது. என்னன்னு திரும்பி பாக்குறப்போ ஓடுற சத்தம் மட்டும்தான் கேட்டுச்சு. ஆனா யாருமே இல்ல. கொஞ்ச நாள்லயே வாழை மரம் நட்டு வச்ச இடத்துல தென்னை மரம் வளர்ந்து நின்னுச்சு. சரி, தென்னை மரத்தை வளர்ப்போன்னு அதை பராமரிக்கிறதுக்கு ஒரு பையனை வர சொன்னாங்க. அந்த பையன் பின்னாடி ஒரு மர்ம உருவம் பின்தொடர்ந்துச்சு. பின்னாடி பாக்குறப்போ யாருமே இல்ல. அவன் வேலைய பார்க்க போனான். ஆனா இந்த தேங்காய்களை திருடுறதுக்காக ரெண்டு பேர் மரத்து மேல ஏறுனாங்க. அப்போ இத அந்த வீட்டுல இருக்க சின்ன பையன் பார்த்துட்டான். இப்படி அந்த பையனுக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம் ஊர் முழுக்க தெரிய வந்துச்சு. எப்படின்னா, மறுநாள் தோப்புக்காரர் நிறைய தேங்காய் விளைஞ்சிடுச்சுன்னு அதை பறிக்க ஆளுகளை கூட்டிட்டு வந்தாரு. அவங்க வந்து நிலத்துல காலடி எடுத்து வைக்கிறப்போ ஒரு பெரிய புயல் நிலத்துல உருவாகி அவங்கள அப்படியே வெளியில தூக்கி போட்டுருச்சு. எல்லாரும் மிரண்டு போனாங்க. அப்போ எல்லாருக்கும் அதிர்ச்சி.
யார் நீ?
என்ன தெரியலையா? நான் தான் காந்தாரி.
அவ பேரை சொன்னதும் அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் மிரண்டு போனாங்க. அந்த காந்தாரி போயிட்டா. அப்பதான் அந்த ஊர்க்காரங்க காந்தாரி பத்தி சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஊருக்கு வெளியில தினமும் கச்சேரி நடக்கும். காந்தாரியும் அவன் தம்பியும் தான் இதை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் நல்லா பாடுவாங்க, நல்லா ஆடுவாங்க. இப்படி இருக்கிறப்போ ரெண்டு திருடங்க வந்தாங்க. அவ கூட்டத்துக்கு வர எல்லார்கிட்டையும் அவங்களுக்கு தெரியாம திருடுறாங்க. எல்லாரும் கச்சேரி பார்க்க கிளம்புனதும் ஊர்ல இருக்கிறவங்க வீட்டுல போய் திருடுறாங்க. இது தெரிஞ்ச எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா
இந்த காந்தாரி தான் நாம் இந்த பக்கம் கச்சேரிக்கு வந்ததும் நம்ம காசையெல்லாம் திருடுறா. இவளை ஒரு வழி பண்ணணும்.
சொல்லி அவ கூடாரத்துல போய் திட்டுறாங்க. இனி கச்சேரியே பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க.
சோகமான அவ அந்த தொழிலை விட்டுட்டு அவளோட இடத்துல இருந்த தென்னை மரத்துல தேங்காய் எடுத்து அதை வித்து சம்பாதிக்கிறா. ஆனாலும் இந்த திருடனங்க வேற கச்சேரி நடக்கிற இடத்துக்கு போய் அங்கேயும் திருடுறாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கப்ப இவ வண்டியில வச்சு தேங்காய் கொண்டு போனா. இவதான் திருடுனான்னு தப்பா நினைக்கிறாங்க. அவளை அடிச்சு ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒதுக்கிட்டாங்க. அவ பசியில சாப்பாடு எதுவும் இல்லாம கையில காசும் இல்லாம ஊர் எல்லையிலேயே செத்து போனா. அவ செத்து போய் 2 நாள்ல ஊர்ல எல்லார் தோட்டமும் நாசமா போச்சு. நிறைய பேர் நோய்வாய்ப்பட்டு போனாங்க. பதட்டப்பட்ட மக்கள் சாமியார் கிட்ட கேக்குறாங்க.
அவ இறந்த உடம்ப புதைச்சு வைங்க.
எல்லாரும் அவ உடம்பையும் தம்பி உடம்பையும் அவளோட சொந்த தோட்டத்திலேயே புதைச்சாங்க. அப்புறம் கொஞ்ச வருஷத்துக்கு கழிச்சு சிலர் அந்த இடத்த பயன்படுத்த பார்த்தாங்க. ஆனா அவ சும்மா விடல. அவதான் திரும்ப வந்திருக்கா. இததான் அந்த ஊர்க்காரங்க சொல்றாங்க. உடனே அந்த நிலத்தை பயன்படுத்தினவங்க அவளுக்கு அங்கேயே பூஜை பண்றாங்க. அவ அப்போ வெளியில வர்றா.
இது என்னோட இடம். ஆனாலும் நீங்க தாராளமா இங்க இருக்கலாம். நான் உங்களை காப்பாத்துவேன்.
அன்னையில இருந்து அந்த காந்தாரி தான் இந்த ஊரை காப்பாத்துறா. ஒருவேளை திருடவங்க வந்தா.